வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. bhavatharini அவங்களோட இழப்பு இசை உலகுக்கே ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லலாம். ilayaraja அவங்களோட குடும்பத்திற்கு இப்போது பலருமே ஆறுதல்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் Venkat prabhu அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் bhavatharini அவங்களோட எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி, என்னோட இவை எடுத்த கடைசி புகைப்படம், நாங்கள் கடைசியாக எடுத்த புகைப்படம் இதுதான் சொல்லி ரொம்பவும் வருத்தமாக பதிவிட்டிருக்காரு. இதே போல் யுவன் சங்கர் ராஜா, Venkat prabhu அவங்க டீமோட சேர்ந்து எடுத்த புகைப்படத்தையும் ஷேர் பண்ண Venkat prabhu அவர்கள், நாங்கள் கடைசியாக எடுத்த புகைப்படம் இதுதான் சொல்லி பதிவிட்டிருக்காரு. Venkat prabhu அவர்கள் தளபதி விஜய் அவர்களை வச்சு கோட்டுன்ற திரைப்படத்தை எடுத்துகிட்டு வராரு. இந்த நிலையில் bhavatharini அவங்க மறைவுனால இப்போதைக்கு படப்பிடிப்புகள் எல்லாத்தையுமே ரத்து செஞ்சிருக்காரு Venkat prabhu அவர்கள். இதே போல் ilayaraja அவங்க அவங்களோட மகள் bhavatharini அவங்களோட எடுத்துக்கிட்ட ஓல்டு ஃபோட்டோவை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண ilayaraja அவர்கள் அன்பு மகளேன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. நிச்சயம் ilayaraja அவங்களோட குடும்பத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். மீண்டும் அவங்க இதிலிருந்து மீண்டு வர இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.